என்ன லலிதா பூஜை பண்ணுகிற? இன்னைக்கு வேற சர்ப்ரைஸ்ன்னு வேற சொல்லிட்டோம், எதுவும் சொல்ல?
ஆமாம். இல்லைப்பா, ஒரு நல்ல காரியம் நம்ம ஆரம்பிக்கும் போது சாமிலாம் கும்பிட்டு தான் ஆரம்பிக்கணும். சரி, அதனால இன்றைக்கும் பூஜை பண்ணிடலாம் அப்படின்ட்டு பூஜை பண்ணுறோம்.
ம்.
நாளைக்கு வேறு நம்ம வீட்டில் சாமி வேறு கும்பிட்றோம். புரட்டாசி பிறந்து மொதல் வாரம்.
ஓ கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஏன்னா நாளைக்கும் வந்து சாமி கிட்ட வச்சு கும்பிடணும் அதை. அதனால் இன்றைக்கும் சாமி கிட்ட வச்சு கும்பிடலாம். இருந்தாலும் பூஜை பண்ணிட்டு தான் செய்யணுன்ட்டு ஒரு ஆசை. ஏன்னா மொத மொத நம்ம ஆரம்பிக்கிறோம்ல, அதுவும் நல்ல விஷயம். எப்படி சொல்கிறது, நம்மளால் முடிஞ்சதை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்கோசரம் தான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து எனக்கு உடம்பு வந்து எல்லாம் எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னு கேட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணீங்க, நிறைய பேர் மெசேஜ் கமெண்ட்ஸ் அடிச்சு தள்ளின்னு போகுது. எனக்கு உடம்பு பரவாயில்ல, இப்போ செட் ஆயிடுச்சு. செட் ஆயிடுச்சுன்னா நல்லா ஆயிடுச்சு, கொஞ்சம் கிளியராக இருக்குது, அது எந்த பிரச்சனையும் இல்லை.
வயிறு வலி இருக்கா இல்லையா இப்போ?
வயிறு வலி இல்லைன்னா சொல்ல முடியாது, இருக்குன்னு சொல்ல முடியாது,
ஓகே, அப்பப்போ வலிக்குது, அப்பப்போ இல்லை.
அந்த மாதிரி இருக்குது. ஆனால் பரவாயில்ல, இப்போ முன்ன விட இப்போ பரவாயில்ல. சரி, நம்ம வீட்டில் சாமி கும்பிடணும்ல, அதுவும் இல்லாத நம்ம வேறு ஒரு நல்ல விஷயம் நடக்கிறப்போ சாமி கும்பிட்டு தான் ஆரம்பிக்கணும். நீங்கள் வேறு கேட்டுன்னு இருக்கீங்க, என்ன Surprise அது, என்ன சஸ்பென்ஸு, என்ன சஸ்பென்ஸுன்னு கேட்டுருக்கீங்க. அதுதானே பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டோன்னே என்னன்னு காட்டுறேன். அதுக்குள்ளே வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், ஓகேவா?
ஆமா. அப்ப இது பூஜை பண்ணிட்டு தான் நீ எல்லாத்தையும் இது பண்ணுவ இப்போ.
ஆமாப்பா, பூஜை பண்ணி முடிச்சுட்டு தான்
அப்ப எல்லா சாமியும் கும்பிடுற போல இருக்குது இப்ப இன்னைக்கு எல்லாரையும் கூப்பிடுவ.
எப்பயுமே நார்மலாக எல்லா சாமியும் கும்பிடுவோம். இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளிக்கிழமை வேறு இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல் இல்லை, அதனால் எல்லாருக்குமே வந்து பொட்டு வச்சு வச்சு பாருங்க. எல்லா சாமியும். இது என்னன்னு பார்க்குறீங்களா? ஸ்ரீவாணி வீடு கட்டி வச்சுட்டு போயிருக்கா. இங்கே பாருங்க, வீடு கட்டி வச்சுட்டு போயிருக்கா. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாதம் செஞ்சு மூடி வச்சுட்டு போயிருக்கா.
ஏய் பில்லரு.
4 பில்லர் எழுப்பி வச்சிருக்கா. 1 2, ஐயோ கீழே விழுந்துச்சு, ஏன் தான் சண்டை போடுவா. 3 4 பில்லர் எழுப்பி வச்சிருக்கா. அப்புறம் வந்து வேலை செய்கிறவங்களுக்கு வந்து சாதம் செஞ்சு வச்சுட்டு போயிருக்கா.
சாதம்
சாப்பாடு வச்சு வச்சுட்டு போயிருக்கா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன சஸ்பென்ஸ் காட்டுறோன்ட்டு உங்களுக்கு தெரியும்.
சொல்ல வரேன்ட்டு உங்களுக்கு அப்பதான் தெரியும்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து எல்லாம் வந்து நேற்று வந்து நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன், நாளைக்கு வந்து ஒரு Surprise உங்களுக்கு காத்துட்டு இருக்கு பாருங்கன்ட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா அது வந்து எல்லாருமே வந்து வேற ஒன்று சூஸ் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், உண்மையாலுமே அது நடந்தால் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நாங்கள் சந்தோஷமா இருக்குமோ இல்லையே, நீங்கள் சந்தோஷமா இருப்பீங்க. ஏன்னா நிறைய பேர் இருங்க என்னமோ பேசுகிறா ஸ்ரீவாணி.
ஆமா லலிதா.
பேசுமா. ரொம்ப வாயாகி போயிடுச்சுங்க இந்த சட்ட பயப்புளிக்கு சட்டக்கார. சிரிப்பு சிரிங்க, இன்னொரு சிரிப்பு சிரிங்க, இன்னொரு சிரிங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து எங்களை பார்க்க வரீங்களோ இல்லையோ, இந்த தங்கத்தை பார்க்க ரெடியா இருப்பீங்க.
தாத்தா முத்தா, தாத்தா முத்தா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அது என்ன Surprise நீங்க பார்க்கணுமா? இதாங்க Surprise. வாவ் ஸ்ரீவாணி, வாவ்.
என்ன லலிதா, என்ன Surprise தெளிவா சொல்லிடு.
பிரிச்சே காட்டிடலாம், சொல்றதோட பிரிச்சே காட்டிடலாங்க.
ஓகே. என்னடா இவங்க பாக்ஸ் காட்டுறாங்களே, Surprise எதுவுமே இல்லையேன்னு பாக்குறாங்க.
தூக்கமா, நான் தூக்கமா.
சரி பார்க்கலாம் வாங்க.
மா பாப்பா தூக்கா.
போ ஸ்ரீவாணிமா.
என்ன ஸ்ரீவாணி இது?
பாருப்பா, திறந்து காட்டலாமா எப்படி பண்ணின்னு இருக்காப்பா.
இது என்ன இதுனா?
திக்கு திக்கு திக்கு
நானா இங்க வா, இங்க வா, பிரிக்கலாம் வா, பிரிக்கலாம் வா, பிரிக்கலாம்.
திக்கு திக்கு திக்கு.
ஏய், என்ன அர்ஜென்ட் அர்ஜென்டா பிரிச்சுனுக்குற? பிரிக்கலாம் வா, ஸ்ரீவாணி பிரிக்கிறாளா?
இருமா, கத்தி.
பேச்சு வருதுங்க, கொஞ்சம் கொஞ்சம் பேச்சு வருது. நானா அப்பாக்கு முத்தா,
அப்படியே இரு, அப்படியே இரு. இருமா இருமா.
அப்பாக்கு முத்தாடி தங்கம். அப்ப பிரிக்கிட்டா? இங்க பாரு, அப்பாக்கு முத்தா கொடு.
ஏன்னா பேக்கிங் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். கொடு கொடு.
கத்தினானா கத்தினானா கை வைக்கக்கூடாது, பிரிக்கிறதானே பாரு, பிரிக்கலாம் வா.
கத்திப்பா கத்திப்பா. இது நேரு அது. இரு இரு இரு, எடுத்துரு.
அது வேணாம்,
இருமா, அதே மாதிரி கட் பண்ணாத.
அது நேரா கட் பண்ண லலிதா.
இருங்க, கையிடுங்க கையிடுங்க நீங்க.
ஐயோ ஐயோ, இப்படி குடும்பம் கத்தி.
ஐயோ ஐயோ, ஸ்ரீவாணி உக்காந்துட்டா.
இதோ உள்ள வேற இருக்குப்பா.
காட்டினானா காட்டினானா.
அது என்ன Surprise னா நீங்களே பாருங்க.
இது என்னன்ட்டு நீங்களே பார்த்துட்டு நீங்களே தெரிஞ்சுப்பீங்க.
நம்ம வந்து புதுசா வந்து ஸ்ரீவாணி பேர்ல வந்து அவளை வச்சு, பாப்பா பேர் வச்சு ஸ்ரீ ஆர்ஆர் காட்டுறேன்.
அங்க எல்லாருமே உங்களுக்கு வந்து லட்டு பிடிக்கும். அதனால வந்து உங்க லட்டு பேர்லயே வந்து ஸ்ரீ ப்ராடக்ட்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கோம். அது
ஆர்ஆர் ஸ்ரீ ப்ராடக்ட் தான் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்டி சாம்பிராணிங்க, கப்பு சாம்பிராணி. இது இங்க பாருங்க,
இது என்ன சாம்பிராணின்னு சொன்னீங்க, ஆனா என்ன ஸ்பெஷல்னா
அதான் இங்க பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கப்பு சாம்பிராணி. இதுல வந்து பீஸ் பாத்தீங்கன்னா 12 பீஸ் இருக்கும். 2 4 6 8 10 12. இது வந்து 12 பீஸ் இருக்கும். அது மட்டும் இல்ல, இது பாருங்க, இது வந்து தூள் சாம்பிராணி. தூள் சாம்பிராணினா நார்மலா வந்து நம்ம சாமிக்கு போடுறது.
புரியுதா?
இதுவும் நம்ம வீட்டுல வந்து எதனா கெட்டது எதனாச்சும் இருந்தா பூஜை பண்றதுக்கு அந்த மாதிரி போடுறது. இன்னொரு சாம்பிராணியும் இருக்கு.
அதனால சிரிக்க கூடாது. நீ அங்க பாரு, அங்க பாரு, அம்மா நீ
இது பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா பால் சாம்பிராணி. பால் சாம்பிராணின்னு பாத்தீங்கன்னா வந்து பாப்பாங்களுக்கு யூஸ் பண்றது.
தலைங்க.
பாப்பாங்க பிறந்தோடனே நிறைய பேர் சாம்பிராணி போடுவாங்க. இப்போ வந்து சாம்பிராணிலாம் போடக்கூடாதுன்னு நிறைய பேர் ஸ்ட்ரிக்டா இருக்காங்க. அதனால இந்த சாம்பிராணி வந்து தாராளமா போடலாம். நீங்க ஜஸ்ட் நம்ம குளிச்சா கூட நம்ம கூட போட்டுக்கலாம், பெரியவங்க போட்டுக்கலாம், சின்ன பசங்களும் போட்டுக்கலாம். இதுல வந்து என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா நீங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த கருங்காலை மாலை யூஸ் பண்ணியிருப்பீங்க. இது வந்து கருங்காலை மாலை போட்டா நிறைய கண்டிஷ்டி, இந்த கருங்காலை மாலை போட்டா வந்து கண் திருஷ்டி போயிடும், நல்லா ராசியா இருக்கும், நல்லா வந்து சம்பாதிக்கலாம், வீட்டுக்கும் நல்லது அப்படின்ட்டு நிறைய வந்து நம்ம டிவில எல்லாம் பார்த்திருக்கோம்.
ஆமா, கண்டிஷ்டி
அது ஆல்ரெடி ப்ரமோஷனும் பார்த்திருக்கோம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த கருங்கால மணியில நார்மல் மணியும் போடுவாங்க, வெள்ளிலையும் போடுவாங்க. ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்ன்ட்டு நிறைய பேர் நம்ம பாத்தீங்கன்னா வந்து நம்ம சென்னை சிட்டி ஃபுல்லாவே ஆல் ரவுண்ட் வந்து அந்த கருங்காலை மாலை யார் கழுத்துலயாச்சும் ஜென்ஸுங்க கழுத்துல இருக்கும். எப்படி பாத்தீங்கன்னா பேஸ் லைட்டும் இருக்கும்.
லேடிஸும் கூட போடுறாங்க. ஏய், ஜென்ஸுங்கள இப்ப எல்லாருமே போடுறாங்க, குழந்தையில இருந்து எல்லாருமே போடுறாங்க.
குழந்தைங்களுக்கும் போடுறாங்க, ஜென்ஸ் அந்த லேடிஸும் போடுறாங்க, பேஸ் லைட் கூட
அந்த ஆமா, அந்த
அடக்குமா.
போடுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து இது வந்து என்ன ஸ்பெஷல்னா இதுல வந்து கருங்காலயம் அந்த மரம் தூள் இருக்கு இல்லைங்க, அதுதான் சேர்ந்து நாங்க வந்து இந்த ப்ராடக்ட் வந்து நாங்க செஞ்சிருக்கோம். அந்த தூள் உங்களுக்கு எப்படி எங்களுக்கு எப்படி கிடைக்குதுன்னு நீங்க கேட்கலாம். ஆனா அந்த தூள் எங்களுக்கு எப்படி கிடைக்குதுன்னா, இந்த வந்து சாமி சிலைங்க செய்யறாங்கல்ல, விநாயகர் சிலை, பட் பாத்தீங்கன்னா
அங்கேயே போயிட்டு குடோன்லயே போயிட்டு வாங்கிட்டு வந்ததுதான்.
லக்ஷ்மி சிலை, அதுக்கப்புறம் விநாயகர் சிலை, முருகர் சிலை, இந்த மாதிரி சிலைங்கெல்லாம் செதுக்கிறப்ப நார்மலா இப்ப சாமிங்க கல்லுல செய்யறப்ப அந்த தூள் கொட்டம் பாத்தீங்களா, அதுல வந்துதான் நம்மளுக்கு அந்த சாமி சிலை செய்யறப்போ அந்த தூளுங்கெல்லாம் கொட்டி தான் அந்த தூளுங்களை வாங்கி தான் நாங்க இந்த ப்ராடக்ட் வந்து செஞ்சு ஆரம்பிச்சிருக்கோம். இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நாங்க வெறும் ப்ரமோஷன் வண்டி தான் பண்றோம். பட் நீங்க ஃபுல் டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா நாங்க குடோனுக்கு இது தயாரிக்கிற இடத்துல இட்டுட்டு போய் நான் இது தயாரிக்கிற இடத்துல போய் நான் கண்டிப்பா வீடியோ போட்டு காட்டுறேன் உங்களுக்கு.
அது எப்படி எல்லாம் வந்து இது ஒரிஜினலான்னு கேட்பீங்க. அது தகுந்த மாதிரி நாங்க கண்டிப்பா ஒரு வீடியோ போடுறோம். இது வந்து நீங்க அந்த கப்பு சாம்பிராணி வந்து குளிச்சுட்டு காலையில ஊதவத்தி ஏற்றுவீங்க. அதுக்கப்புறம் வேற எதனா சாம்பிராணி ஏத்துவீங்க. அதுக்கு பதிலா வந்து இந்த சாம்பிராணி ஏத்துனீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். நீங்களே வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா வந்து கருங்காலியில வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து சாம்பிராணி தயாரிக்கிறது நம்ம தான்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம தான்.
அதான்.
ஏன்னா நீங்க கூகுள்ல கூட போட்டு சர்ச் பண்ணி பாருங்க, கருங்காலி மாலை வரும், கருங்காலி பேஸ்லைட் வரும், கருங்காலி சாமி சிலை வரும், எல்லாமே வரும்.
ஆனா எல்லாருமே வந்து சொன்னாங்க புடவை இது பண்றீங்களான்ட்டு. அதெல்லாம் இல்லைங்க, எல்லாருமே ஆளுக்கு ஆளுக்கு புடவை வியாபாரம் எல்லாருமே பண்றாங்க. அது வந்து
ஆனா இதுல ஒரு என்ன விஷயம்னா, நம்ம சப்ஸ்கிரைபருங்க எல்லாம் இருக்க பாருங்க, நாங்க ஒரு கெஸ் பண்ணி இன்னைக்கு இப்ப நாளைக்கு அது நடக்குதுன்னா இன்னைக்கு ஒரு வீடியோ நாங்க அப்லோட் பண்றோம், நாளைக்கு நாங்க இது செய்ய போறோம்ட்டு. ஆனா எல்லாருமே பாசிட்டிவ் இது கமெண்ட்ஸ் தாங்க கொடுக்குறீங்க.
நீங்க எது பண்ணாலும் உங்களுக்கு நாங்க ஆதரவு தரோம் அப்படின்ட்டு.
நீங்க பிஸ்னஸ் பண்ண போறீங்க, இல்ல நீங்க புடவை சேல்ஸ் பண்ண போறீங்க, சுடிதார் சேல்ஸ் பண்ண போறீங்க, அக்கா நீங்க பிரெக்னண்டா, எல்லாம் வந்து இந்த மாதிரி எங்களுக்கு வந்து சப்போர்ட்டா இருக்கிற மாதிரி தான் வந்து நீங்க எல்லாம் சொல்றீங்க. எவ்வளவு சேட்டை பாருங்க.
ஏன்னா வந்து இதுல என்ன ஸ்பெஷல்னா வந்து பாப்பா ஃபேஸ், அது அந்த பவுடர்ல வந்து பாப்பா ஃபேஸ்
இதுல வந்து பாப்பாவோட போட்டோஸ் பாருங்க, பாப்பாவோட போட்டோஸ் இருக்கு, இதுலயும் இருக்கு,
கரெக்டாக கிட்ட காட்டு.
இதுலயும் இருக்கு, பால் சாம்பிராணின்னு இருக்கு.
இதுலயும் இருக்கு, பால் சாம்பிராணியும் இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபருங்க நிறைய பேர் வந்து நம்மள மாதிரி சின்ன சின்ன கடை வச்சுன்னு இருக்கீங்கன்றீங்க. உங்களுக்கு கேட்டா கூட கிடைக்குங்க. ஏன்னா நீங்க வந்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஹாய்னு அனுப்புங்க. இது எத்தனை பீஸ் வேணும்னு நீங்க அனுப்புங்க. உங்களுக்கு எவ்வளவு ரேட்டு என்ன ப்ரைஸ்ன்னு நாங்க சொல்லிடுறோம்.
ஆமா
நாங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணிக்கிறோங்க. உங்களோட ஆதரவு எங்களுக்கு ரொம்ப தேவை.
கண்டிப்பா.
எங்களுக்கு ஆதரவு
கண்டிப்பா
அப்புறம்
கொடுங்க.
கண்டிப்பா.
வந்து இது மட்டும் இல்லாம வந்து ஆயிலும் இருக்குங்க, ஹேர் ஆயிலும் இருக்கு. இது வந்து ரோஸ் வாட்டர், இது வந்து ரோஸ் வாட்டர். நீங்க பாருங்க, ஒன்னு எடுத்து கூட
இன்னொன்னும் நாங்க தயாரிச்சிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா ரோஸ் வாட்டருங்க.
ரோஸ் வாட்டர் ஹேர் ஆயில்.
Rose வாட்டர்னா hair oil. இது வந்து பாத்தீங்கன்னா நார்மலா நீங்க குளிச்சதுக்கு அப்புறம் கூட இது தலையில ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஏன்னா நான் முடி கொட்டுதுன்ட்டு நான் நிறைய பேர்கிட்ட சொன்னேன். பட் ஆனா வந்து அவங்க கிட்ட எல்லாம் வந்து நான் இது தயாரிக்கிறேன்னு சொல்ல, இது தயாரிச்சு
இல்ல நம்மளும் லதா, நம்மளும் வந்து ப்ரொமோஷன் நிறைய வந்தது, அதனால நாங்க பண்ணல ஹேர் ஆயிலுக்கு.
இது நான் யூஸ் பண்ணிட்டேங்க. இங்க பாருங்க, யூஸ் பண்ணிட்டு தான் மேல வச்சிருக்கேன். மாமாவும் யூஸ் பண்ணியிருக்காங்க, நானும் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா இது வந்து எங்களுக்கு ப்ரொமோஷன் நிறைய வந்தது.
இது வந்து
பட் ஏன் நாங்க பண்ணலன்னா இது வந்து நாங்களே தயாரிக்கலாம்னு இருக்கோம். அதனால தான் இதை வந்து நான் பண்ணல.
இது வந்து நீங்க ஸ்கேன் எடுத்தாலே வாட்ஸ்அப் நம்பர் ஓகே ஆயிரும்.
ஆனா நிறைய ஆமா இது வந்து நிறைய பேர் கேட்டு இருந்தாங்க, அக்கா இந்த மாதிரி எங்களுக்கு நாங்க ப்ரொமோஷன் பண்றோம், நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க, உங்க ஹேர் கொட்டுதுன்றீங்கன்ட்டு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நான் வேணான்ட்டேன். ஏன்னா எங்களுக்கே தோணுச்சு. அதனால வந்து நான் வந்து இது ப்ரொமோஷனுக்கு வேணான்ட்டேன். இது வந்து நம்மளே தான் தயாரிக்கிறோம்.
நீங்க ஒண்ணுமே இல்லைங்க,
இதுவும் வந்து உங்களுக்கு என்ன நான் போட்டிருக்கேன்னு தெரிஞ்சுக்கணும்னா அதுவும் நான் நெக்ஸ்ட் வீடியோல வந்து நான் வந்து நம்ம தயாரிக்கிற இடத்துக்கே நம்ம குடோனுக்கே போய் காட்டுறேன்.
கண்டிப்பா டீட்டெயில் ஃபுல்லாவே சொல்றோம். ஆனா வந்து உண்மையாங்க இது ஃபுல்லாவே ஆர்கானிக் தாங்க, நேச்சுரல் தான், எந்த ஒரு கெமிக்கலும் கலக்கல.
கெமிக்கலும் இல்லை இதுல.
நீங்க நம்பி வாங்கலாம்.
நீங்க ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கீங்க, நீங்க வீட்ல இருந்து அக்கா எதனா பண்ணுங்க. நிறைய பேர் யூடியூபர்ஸ்ங்க வந்து வீட்ல இருந்து பிசினஸ் பண்றாங்க அக்கா, நீங்களும் பண்ணுங்கன்னு எங்களுக்கு சொன்னீங்க. ஆனா வந்து நிறைய பேர் பண்றாங்க. எங்களுக்கும் வந்து தோணுச்சு, அப்படி என்ன பண்ணலாம், என்ன பிசினஸ் பண்ணலாம், என்ன பிசினஸ் பண்ணலான்ட்டு.
இது கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஏன்னா
என்ன உங்களுக்கு வேணும்னா நான் கண்டிப்பா டிஸ்பிளேல நம்பர் போடுறேன். நீங்க வாட்ஸ்அப்ல ஹாய்ன்ட்டு மெசேஜ் பண்ணுங்க. அப்புறம் லேண்ட்லைனும் இருக்கு, லேண்ட்லைன்லயும் நம்பர் போடுறேன். அதுலயே அட்டையிலையும் இருக்கும். அப்பா காட்டுப்பா. ஹாய்ன்ட்டு மெசேஜ் பண்ணாலே உடனே அவங்க ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணும், எத்தனை வேணும்னு அவங்களே எல்லாமே சொல்லுவாங்க. உங்களுக்கு அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா உங்க வீட்டுக்கே வந்துடும் கொரியரு. மறக்காம வந்து எங்களுக்கு ஆதரவு தெரியுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்க பாருங்க ஸ்ரீவாணியை வந்து நீங்க கண்டிப்பா வாங்கிக்க. ஏன்னா வந்து ஸ்ரீவாணி ப்ராடக்ட்டுங்க.
இதே காட்டுமா, இதே காட்டுமா.
அதையும் காட்டு, நான் அதையும் காட்டணும்.
ஐயோ
இரு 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 இரு. அதை காட்டு, அதை காட்டு.
அதை காட்டு, அதை காட்டு, அதை காட்டு. இந்த இத்தை காட்டு, இத்தை காட்டு, இத்தை காட்டு, இத்தை காட்டு முதல்ல.
இதை காட்டு.
இல்ல இல்ல, அதையும் காட்டுவாராம்.
இந்த இரு இரு, காட்டுறா காட்டுறா.
இந்தா இந்த ரெண்டுத்தையும் காட்டு, இந்தா இதையும் காட்டு, இந்தா இந்தா இதையும் காட்டு.
அதையும் காட்டு, அதையும் காட்டு.
காட்டு காட்டாங்க, காட்டு.
பாருங்க ஸ்ரீவாணி.
பாருங்க ஸ்ரீவாணி உங்க தங்கம், உங்க லட்டு உங்க வாங்கிக்க சொல்றாங்க. காட்டுமா காட்டுமா.
அப்புறம் இது காட்டு, எல்லோ கலர்ல காட்டு, அது காட்டு.
இந்தா இந்த சாம்பிராணி
சாம்பிராணி, சாம்பிராணி காட்டு.
இது ரெண்டு காட்டு, இது ரெண்டு காட்டு, இது ரெண்டு
காட்டு.
இது ரெண்டு காட்டு.
காட்டு. இந்தா இது ரெண்டு காட்டு.
ரெண்டுத்தையும் பிரிச்சு காட்டு.
இந்தா இந்த கையில புடி.
அது அது அந்த கையில் ஒன்று பிடி.
அந்த கையில ஒண்ணு. வாங்கிக்க சொல்லு, வாங்கிக்க சொல்லு.
ஆ ஆ ஆ ஆ அங்கே இருக்கா.
அங்க காட்டு, அங்க காட்டு.
வாங்கிக்கங்க. கண்டிப்பா வந்து நீங்களும் வந்து ஸ்ரீவாணி ப்ராடக்ட் ஒண்ணு ஒண்ணு நீங்க வீட்டுல வந்து ஏத்துனீங்கன்னா ஸ்ரீவாணியை கண்டிப்பா உங்க வீட்டுல வந்து ஏத்துன மாதிரி ஒரு ஃபீல் வருங்க.
இந்த
நீங்க எல்லாம் என்ன சொல்றீங்க?
அதான் அதான்.
லட்டு எங்களுக்கு அனுப்பல, எங்க வீட்டுக்கு லட்டு ஒரு நாளாச்சும் கூட்டிட்டு வாங்க அக்கா, லட்டு எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க.
இப்போ லட்டு போன மாதிரி தானேம்மா?
இதுல வந்து லட்டு இருக்கிறாங்க, அதனால லட்டு உங்க வீட்டுக்கு வருவாங்க.
ஆமா, மறக்காம வந்து எங்களுக்கு ஆதரவு தெரியுங்க. பண்ணியும் சொல்லுப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதெல்லாம் இந்த பிசினஸ் வந்து முழுக்க முழுக்க வந்து நாங்க உங்களை நம்பிதாங்க வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்க கருங்காலையில வந்து சாம்பிராணி அது வந்து கப்பு சாம்பிராணி இதெல்லாம் வந்து தயாரிச்சிருக்கோம். உங்க ஆதரவு எங்களுக்கு கொடுங்க. இந்த வீடியோக்கு வந்து எப்படி ரியாக்ஷன் வரப்போகுதுன்னே தெரியல. ரொம்ப வந்து வீடியோ அப்லோட் பண்ணும் போது நாங்கள் வந்து எல்லாருமே அப்பா அம்மா நானு மாமா எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஒரு ஒரு மெசேஜ் வரதையும் பார்ப்போம். எத்தனை போன் வரப்போகுதுன்னு தெரியல. அக்கா எனக்கு அமுச்சு விடுங்க, அண்ணா எனக்கு அமுச்சு விடுங்கன்னு.
மறக்காம வந்து இல்ல எல்லாருமே வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, இப்படி இருந்தாலும் வாழ்ந்து காட்டு, உன்னால
கண்டிப்பாங்க
ஓ ஓ ஓ
முடியும் அப்படின்னு நிறைய பேர் வந்து எனக்கு வந்து கான்ஃபிடென்ட் கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா உங்களாலதான் வந்து என்னாலேயும் ஒரு பிஸ்னஸ் எடுத்து பண்ண முடியும்ன்ற ஒரு நம்பிக்கையில எடுத்து ஆரம்பிச்சிருக்கேன். மறக்காம வந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. என் பொண்ணை நான் காப்பாற்றணும், லலிதாவை காப்பாற்றணும், அப்பா அம்மா கூட இருக்காங்க, எல்லாருமே நான் சொந்த காலில் நிற்கணும்ன்ட்டு நான் ஆசைப்படுறேன். நீங்க வந்து ஒவ்வொன்றும் எங்களுக்கு ஆர்டர் கொடுத்து எங்களை அடுத்த கட்டத்துக்கு முன்னேற விடுங்க. முன்னேற விடுவீங்கன்ற ஒரு நம்பிக்கையில நானும் வந்து
ஒரே ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நிறைய பேர் வந்து காலையில இருந்து எப்படியும் ஒரு 50 பேர்கிட்ட ஃபோன் பண்ணிட்டீங்க. அக்கா இந்த மாதிரி நீங்க தூக்கத்து ரொம்ப கஷ்டமா இருக்கு எங்களுக்கு, அதுவும் இல்லாத இப்ப அப்பா அம்மா வேற தூக்கிட்டு போனாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அண்ணனுக்கு வீல் சேர் வாங்கணும், அது என்ன ரேட்டுன்னு எங்களுக்கு சொல்லுன்னு சொன்னீங்க. இது வந்து ஏன் உங்ககிட்ட சொல்றேன்னா, நீங்களும் வந்து மனசு கஷ்டப்படக்கூடாதுல்ல, அதனாலதான் சொல்றேன்.
நீங்க வந்து எங்களுக்கு வீல் சேர் வாங்கி தரேன்றது ரொம்ப சந்தோஷம். நீங்க எங்களுக்கு கொடுக்குறேன், நீங்க அட்ரஸ் அனுப்பிச்சு விடுங்க, நாங்க வாங்கி தரேன்னு சொல்றது ரொம்ப சந்தோஷம். ஆனா மாமாக்கு வீல் சேர் பாத்தீங்கன்னா வந்து ஒண்ணுக்கு அதாவது 1 லட்ச ரூபாய்க்கு மேலேயும் தாண்டுது. அதனால கொஞ்சம் கொஞ்சமா நாங்க முன்னேறி அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம்னு இருக்கோம். பட் உங்க மனசு நோகாத நாங்க இருக்கணும்னா, ஏன்னா நான் அனுப்புறேன் நீங்க எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னீங்க. ஏன் இந்த வீடியோல நான் ஏன் சொல்றேன்னா, இதுதான் எங்களுடைய என்ன நம்பருப்பா, இதுதான் எங்க ஜிபே நம்பருங்க, Google Pay, PhonePe number.
கூகுள் பே, இது ஜிபே.
At 1 ரூபாய் அமிச்சா போதும். ஏன்னா எங்க மாமாவுக்கு வந்து நான் வீல் சேர் வாங்குனதுல உங்க கஷ்டமும் இருக்குன்னு நான் வந்து என் மனசுல எழுதி வச்சுக்குவேன். ஸ்ரீவாணி பாப்பானே சொல்லுவேன், அம்மா இந்த வீல் சேர் வாங்குனது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஃபேமிலி சப்ஸ்கிரைபருங்களால தான் நான் இது வாங்கினேன்னு சொல்லுவேன். நான் வந்து நிறையவும் நீங்க கொடுக்குறேன்னு சொன்னதுனால தான் நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா மத்தியானம் கூட ஒரு 2 அண்ணனுக்கு வந்து ஃபோன் பண்ணீங்க, சிஸ்டர் உங்களுக்கு வேணுமா சொல்லுங்க நாங்க அனுப்பிச்சு விட்றேன்னு. அண்ணா நீங்க கேட்டதுக்கு ரொம்ப நன்றிண்ணா. ஆனா வந்து 1 ரூபாய் அனுப்புங்க போதும்.
ஆனா வந்து எனக்கு ரூ. 1 அனுப்புங்க.
ஏன்னா அது உங்களை கஷ்டப்படுத்தல, எங்க வேணான்னு வந்து தவிர்த்துட்டோம். அதனால அவங்க வந்து கொஞ்சம் சேட் ஆயிட்டாங்க. அதனால அதுக்கோசரம் சொல்றேன், இதுதான் எங்க கூகுள் பே போன்பே நம்பர். எங்களுக்கு 1 ரூபாய் அனுப்புங்க போதும். நாங்க
பேடிஎம்மும் இருக்கு. பேடிஎம்மும் இருக்கு.
வீல் சேர் வாங்குறப்ப நீங்களும் கொடுத்தீங்க காசு அப்படின்ட்டு நாங்க மனசுல நினைச்சுட்டு வாங்குவோம்.
மனசார எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது இல்லை.
வாங்குவோம். நம்ம பாப்பா கிட்டயே சொல்லுவோம், நீங்களா உங்களாலதான் நாங்க வளர்ந்துட்டு வரோம் அப்படின்ட்டு.
ஆமா. இது வந்து நான் வாங்கல. உங்களால தான் நான் வாங்குனேன்ட்டு எனக்கும் ஒரு கான்ஃபிடென்ட்டு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் இந்த பிசினஸ்க்கு வந்து எங்களுக்கு ரொம்ப நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். நெக்ஸ்ட் வந்து இது வந்து ஒரு 2-3 வீடியோ போட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் ஒரு மாசம் கழிச்சு கூட நான் வந்து நம்ம தயாரிக்கிற இடத்துக்கு நான் எடுத்துன்னு போய் காட்டுறேன். ஏன்னா வந்து இந்த கருங்காலயம் தூள் இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரிஜினலா டூப்ளிகேட்டான்னு நிறைய பேர் வந்து டிவில எல்லாம் போட்டு பாக்குறீங்க, கேட்பீங்க.
கண்டிப்பா. கேட்பீங்க, கேட்பீங்க.
அதனால கண்டிப்பா நான் அதையும் அப்டேட் பண்றேன் உங்களுக்கு. அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஏன்னா இப்பதான் எனக்கும் உடம்பு கொஞ்சம் கிளியரா இருக்கு, மாமாவும் கொஞ்சம் கூட்டிட்டு டிராவல் போக முடியாது. ஏன்னா இது பாத்தீங்கன்னா ஃபேக்டரி வந்து நம்ம சென்னையில ஓபன் பண்ணியிருக்கோம். அதனால சென்னைக்கு போனோம்னா மாமாக்கு டிராவலிங் வந்து ஒரு நாள் ஆனாலும் மறுநாள் டல் ஆயிடுவாரு. அதனால வந்து சென்னைக்கு போனா அங்க தங்குற மாதிரி தான் நாங்க போக முடியும். மறுநாள் இப்ப இன்னைக்கு போயிட்டு மறுநாள் அங்க தங்கிட்டு அப்புறம் அங்கேயும் வந்து உங்களுக்கு ஃபுல்லா கூட நான் சுத்தி காமிச்சிட்டு எப்படி நாங்க இதெல்லாம் தயார் பண்றோம், எப்படி வந்து ஆளுங்களை வச்சு வேலை வாங்குறோம் அப்படின்ட்டு அதை ஃபுல்லா உங்களுக்கு டீட்டெயிலாக காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மறுநாள் தான் நாங்க கிளம்பி வரலான்னு இருக்கோம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பையனுக்காகவும் எங்கள் லலிதாவுக்காகவும் எங்கள் ஸ்ரீவாணிக்காகவும் ஆரம்பிச்சிருக்கோம். நீங்கள் ரொம்ப ஆதரவு கொடுங்க. என்ன உங்களை நம்பி தான் நாங்கள் இதை என்னுடைய பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கோம். என்ன நீங்கள் ஆதரவு கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும்.
அவங்க கொடுப்பாங்கங்க.
குடும்பத்துக்காக நீங்க எவ்வளோ ஹெல்ப் பண்றீங்க, இந்த ஹெல்ப் ஒரு ஹெல்ப் எங்களுக்கு பண்ணுங்க. ஏன்னா கமல், லலிதா, ஸ்ரீவாணிக்காசும் நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும்.
அம்மா நம்ம சப்ஸ்கிரைபர் தான் நம்மள பிசினஸ் ஆரம்பிக்க சொன்னாங்க.
ஆமாம்மா, அவங்களால தான், அதனால தான் அவங்க சொல்றாங்க, முதல்ல நீங்க தான் ஆதரவு கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்றாங்க.
அம்மா அத எடுத்து காட்டுமா ஒன்னொன்னா.
அதோ.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் எங்கள் அம்மாவும் அப்பாவும் காட்டுறாங்க. உங்களோட ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. நாங்கள் புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுவும் உங்களால தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை. இவங்களால தான், இவங்களால
ஸ்ரீவாணி எங்க இருக்குது பாருங்க.
ஸ்ரீவாணி என்னம்மா
தான்.
இது நாங்களே ப்ரமோஷன் பண்ணுவோம். ப்ரமோஷனுக்கு யாருக்கும் கொடுக்க மாட்டோம். ஸ்ரீவாணி காட்டுறாங்க.
ஸ்ரீவாணி எங்க இருக்குதா பாருங்க.
திருப்பி காட்டுங்கம்மா, திருப்பி காட்டுங்க, இப்படி காட்டுங்க.
ஆ ஆ
அப்புறம் நிறைய பேர் லட்டு கேக்குறீங்கல்ல, லட்டு உங்க வீட்டுக்கே வந்துருவாங்க. போட்டோ ஜூம் பண்ணி பாருங்க.
வந்துருவா, எல்லாத்துலயும் இருக்கிறா லட்டு. உங்க வீட்டுக்கு வந்துருவா, கண்டிப்பா வருவா.
ஓகேவா?
எதுக்குற பாருமா ஸ்ரீவாணி.
ஐயோ அப்பா மூஞ்ச மறைக்கிறீங்களா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சந்தோஷமா ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா நாளைக்கு வந்து நாங்க வந்து சாமி கும்பிடுறோம், கோவிந்தா போடுறோம். நம்ம வீட்டுல புரட்டாசி மாசம் முதல் வாரம் நம்ம சாமி கும்பிடுறோம்.
பா தூக்க சொல்றாப்பா.
எல்லாரும் எங்களுக்கோசரம் வேண்டிக்கங்க, உங்களுக்கோசரம் நாங்க வேண்டிக்கிறோம். நாளைக்கு நம்ம எல்லாருமே புரட்டாசி மாசம் சாமி கும்பிடலாம் வாங்க.
வாங்க வாங்க வாங்க,
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்குன்னு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பெல் பட்டன் அழுத்துங்க.
ஷேர் பண்ணுங்க.
புதுசா யாருன்னா நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
ஓகே.
ஓத்தக்கா தோத்தக்கா.
பாய்.
பாய்.